Hi students, welcome to Exams Efficient. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Grade 3க்காக வந்து நான் இப்போ வந்து அழகு ரீதியாக வந்து போய் கொண்டிருக்கோம். ஏற்கனவே வந்து முழு பாடமும் பார்த்தபடியால் வந்து இனி பார்க்குறதுக்கு ஒன்றுமே இல்லையேன்ற ஒரு விதத்தில் வந்து நாங்கள் இப்போ அழகு ரீதியாக வந்து பரீட்சைன்னு சொல்லி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் வந்து ஏற்கனவே எண்கள் மற்றும் எண்ணுதல் சார்ந்த பரீட்சை வந்து நிறைவடைந்து விட்டது. அதால் வந்து இது வந்து இரண்டாவது அலகு பரீட்சை, எண் கோலங்கள், எண்களை கூட்டல், கனவளவும் கொள்ளளவும் என்ற ரீதியில் வந்து எங்களோட ஜூம் வகுப்பு மாணவர்களுக்கு இடம்பெற்ற இந்த பேப்பர் தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். நீங்களும் ஜூம் வகுப்பில் இணைய விரும்பினா குறிப்பிடப்பட்ட அந்த வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு வந்து உங்களோட பிள்ளையுடைய பேரையும் தரத்தையும் எழுதி அனுப்பி வையுங்கள். பார்க்கலாம். அடுத்து வர வேண்டிய எண்ணை புள்ளிக்கோட்டில் எழுதுங்கள். என்ன சொல்லியிருக்கிறோம்? அடுத்து வர வேண்டிய எண்ணையாம் புள்ளிக்கோட்டில் எழுதட்டுமா? முதலாவது வந்து 4 6 8 10. சரியா? 4 6 8 10. அப்போ இதில் வந்து இது ஒரு கோலம் ஒன்று இருக்க போது என்ன கோலம் வந்து முதல்ல கண்டுபிடிப்போம். சரியோ? இப்போ 4ஓட 2 கூட்டினால் 6, 6ஓட 2 கூட்டினால் 8, 8ஓட 2 கூட்டினால் 10. அப்போ இங்கே வந்து ஒரு பொது வித்தியாசம் ஒன்று இருக்கு. என்ன? சக 2. இப்போ எல்லாத்துக்கையும் வந்து ரெண்டு ரெண்டாக கூடிக்கொண்டு போகுது. அப்போ 10ஓடு நாங்கள் என்ன செய்யணும்? 10ஓட 2 கூட்டணும். கூட்டிட்டு இதில் போடுவோம் 12 போடுவோம். அவ்வளவுதான். சரியோ? அப்போ நாங்கள் வந்து ஒரு எண் கோலம்னு சொன்னால் அங்கே கண்டிப்பாக என்ன இருக்க போகுது பிள்ளைகள்? ஏதோ ஒரு தொடர்பு இருக்க போகுது. அந்த தொடர்பை கண்டுபிடிக்கிறது தான் வந்து எங்களோட அந்த செயற்பாடாக இருக்க போகுது. அதை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் அந்த கேள்வி எங்களுக்கு சரி. அடுத்தது பாருங்க, இரண்டாவது கேள்வி 3 5 7 9. என்ன தந்திருக்கிறோம்? 3 5 7 9. அப்போ இதில் வந்து அடுத்து வர வேண்டிய இலக்கத்தை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்கோ. முதலாவது வந்து 3, 3 விட வந்து 5 கூடி இருக்கு. அப்போ எத்தனை கூடி இருக்குன்னு சொல்லி முதலுக்கு பார்ப்போம். சும்மா பொதுவாக பார்ப்போம். அப்போ 2 கூடி இருக்குது. 5ஓட 7ண்டா 2 கூடி இருக்குது. 7ஓட 9ண்டா அங்கேயும் 2 கூடி இருக்குது. அப்போ இங்கேயும் வந்து பொது வித்தியாசம் தான் இங்கே வந்து இந்த எண்கோளத்திலும் காணப்படுது. அப்போ 2 வந்து கூடி இருக்குது. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேணும்? 9ஓட 2 கூட்ட வேணும். கூட்டினோம் என்றால் 9 2 எத்தனை? 11 என்று விடை வரும். அடுத்ததை பாருங்க, மூன்றாவது கேள்வி 1 2 4 7 11. என்னடா இது? 1 அடுத்தது 2ஆம். அதுக்குள்ள பாருங்க பிள்ளைகள் 1 தான் கூடியிருக்கு. என்ன இப்போ நாங்கள் வந்து அதை குறித்து வைக்கிறது தான் எங்களுக்கு நல்ல ஒரு வேலை திட்டமாக இருக்கும். அடுத்து வந்து 2 2 2 4. அப்போ வேறு 2 கூடி இருக்குது. 4 4 3 7, 3 கூடி இருக்குது. அடுத்தது 7 7 4 11. இப்போ முதலாவதாக ஒன்றை கூட்டியிருக்கிறாங்க, பிறகு ரெண்டை கூட்டியிருக்காங்க, பிறகு மூண்டை கூட்டியிருக்காங்க, பிறகு நாலை கூட்டியிருக்காங்க. 11ஓட 7ஓட 4 கூட்டி தான் 11 போட்டிருக்காங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? இனி வந்து 5 கூட்டணும் போல இருக்குது. சரியல்லோ? என்ன 1 2 3 4 கூட்டினாங்க. அடுத்தது 5 கூட்டணும். 11ஓட 5 கூட்டணும்னு சொன்னால் எவ்வளவு? 11 5 16. பார்த்தீங்களோ? இவ்வளவு தான். இதைத்தான் இவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்காங்க. ஏன்னா எங்களை யாரும் குழப்ப இல்லாது. நாங்கள் வந்து தரவுகளை அவதானித்து அதற்கிடையில் உள்ள அந்த தொடர்பை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொன்னால் எவ்வளோ சுற்றினாலும் எங்களை வந்து மடக்க இல்லாதானே. அடுத்து வந்து நான்காவது கேள்வியை பாருங்க பிள்ளைகள். 8 10 12 14. இப்போ இங்கே பார்ப்போம். 8ஓட 10 வந்து கூட, அப்போ 2 கூட்டி இருக்கிறாங்க. 10ஓட 2 கூட்டி 12, 12ஓட 2 கூட்டி 14. அப்போ 14ஓட நாங்கள் என்ன செய்யணும்? 2 கூட்டணும். கூட்டி என்னென்னு எழுதணும்? 16 புள்ளிக்கோட்டில் எழுதணும். 16. அடுத்தது ஐந்தாவது கேள்வியை பாருங்கோ. 15 20 25 30. அடுத்தது என்ன வரும்னு கேட்டிருக்கீங்க. அப்போ வந்து நாங்கள் கண்டுபிடிப்போம் கோலத்தை. இதில் வந்து 15ஓட 5 கூட்டியிருக்காங்க 20க்கு, 20ஓட 5 கூட்டியிருக்காங்க 25க்கு, 25 5 தான் 30. அப்போ 30 5 எத்தின? 30 5 எத்தின? 35 என்று சொல்லி விடை வரும். அடுத்ததை பாருங்கோ, ஆறாவது கேள்வி. 20 30 40 50. 20 30 40 50. அப்போ தொடர்பாக கண்டுபிடிப்போம். 20ஓட 10 கூட்டியிருக்காங்க 30, 30ஓட 10 கூட்டியிருக்காங்க 40, 40ஓட 10 கூட்டியிருக்காங்க 50. அப்போ 50ஓட நாங்கள் என்ன செய்யணும்? 10 கூட்ட வேணும். கூட்டினோம்டா 50 10 எவ்வளவு? 60. அடுத்ததை பாருங்கோ, ஏழாவது. முதலாவது 5 வந்திருக்குது, அடுத்தது 10 வந்திருக்குது. அப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 5 5 10 போல இருக்குது, ஐ 2 10 போலவும் இருக்குது. அப்போ 5 5 10ன்னு பார்ப்போம். அடுத்தது 10 10 20 போல இருக்குது. ஓ 20 தான். அடுத்தது 20 20 40 போல இருக்குது. அப்போ அடுத்தது என்ன செய்வோம்? 40 40 மட்டும் கூட்டணும். அதை மாதிரி இன்னொரு தடவை இருக்குது. என்ன? 5 2ஆல் பெருக்குங்கோ ஐ 2 10, 10 2ஆல் பெருக்குங்கோ 20, 20 2ஆல் பெருக்குங்கோ 40, அடுத்தது 40 2ஆல் பெருக்குங்கோ எவ்வளவு? 80. அல்லது என்ன பிள்ளைகள்? 5 5 10, 10ஓட 10 கூட்டினா 20, 20ஓட 20 கூட 40, நீ 40 40 கூட்டினா 80ன்னு சொல்லி வரும்.
அடுத்தது எட்டாவது கேள்வி, 90 80 70 60. 90 80 70 60. அப்போ பாருங்க, 90 10 80, 80 10 70, 70 10 60. அப்படியா? இல்லையே, எல்லாரும் பார்த்து கொண்டிருக்கிறீங்களே. 90 10 9? இல்லை, 90ல் இருந்து 10 கழிச்சால்தான் 80, 80லேருந்து 10 கழிச்சால்தான் 70, 70லேருந்து 10 கழிச்சாத்தான் 60. அப்போ எண் கோலம் சொன்னால் ஒன்று வந்து கூடிக்கொண்டு கூட்டல்ல தான் அந்த தொடர்பு வந்து போகணும் வண்டி இல்லை, கழித்தல்ல போகலாம், பெருக்கல்ல போகலாம், பிரித்தல்ல போகலாம், அல்லது வந்து வேறு வேறு முறைகளாக வந்து அப்போ தான் கூட்டினமே 1 1 2 2, அடுத்தது 2 கூடாத 3 கூடாது 4. ஆனால் வந்து என்ன இருக்குது மண்கோலம்னு சொன்னால் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும். தொடர்பைத்தான் நாங்கள் கண்டுபிடிக்கலாம். கொஞ்சம் வேறவங்க 90லேருந்து 10 கழிச்சால் 80, 80லேருந்து 10 கழித்தால் 70, 70லேருந்து 10 கழித்தால் 60. அப்போ 60லேருந்து 10 கழிச்சால் எவ்வளவு? 50 என்று விடை வரும். அடுத்தது பாருங்க ஒன்பதாவது கேள்வி, 15ஓட 25ன்னு சொன்னால் 15ஓட முதல்ல வந்து கண்டுபிடிங்க, கூடுதா குறையுதா? அதாவது முதலாவது பெருமானத்தை விட அடுத்த பெருமானம் கூடுதா குறையுதா? கூடுது. அப்போ எத்தனை கூடுது? 15ஓட 10 கூட்டினா 25, 25ஓட 10 கூட்டினா 35, 35ஓட 10 கூட்டினா 45. அப்போ 45ஓட 10 கூட்டினா எவ்வளவு? 55. அடுத்தது பாருங்க 30 28. 30க்கும் 28க்கும் இடையில என்ன தொடர்பு இருக்குது? 2 கழியுது. 28லேருந்து 2 கழியுது 26, 26லேருந்து 2 கழிச்சா 24, 24லேருந்து 2 கழிச்சால் எவ்வளவு? 22, 22. சரியோ? இது வந்து நாங்கள் அடுத்து வர வேண்டிய எண்ணம் எழுதியிருக்கிறோம். தொடர்ச்சியாக வந்து கட்டங்களை பூர்த்தி செய்வோம். கோலம் எண் கோலம் கேள்வி, அடுத்தது வந்து ஒரு கோல கேள்வி, அடுத்து வந்து கூட்டுவோம், அடுத்து வந்து வசனம் எழுதி கூட்டுவோம், கனவளவும் கொள்ளளவும் சார்ந்த கேள்விகள். இதை வந்து தொடர்ச்சியாக வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வீடியோஸை போட்டு வரும் பிள்ளைகள். இந்த வீடியோ பிடிச்சா நம்ம லைக் பண்ணுங்க, நம்மளுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் வீடியோஸ் போடுவேன். ஓகே, இந்த ஜூம் வகுப்பில் என்ன சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து உடனடியாக உங்கள் பிள்ளையுடைய பேர் மற்றும் தரம் என்பவற்றை குறிப்பிட்டு வாட்ஸ்அப் செய்யுங்கள்.